நம்ம வீட்டில் இருக்கிற குடும்பத் தலைவிகள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? காலையில் ஆரம்பித்து நைட்டு லேட்டாக தான் படுப்பாங்க. அவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்ன தான் வேலை செய்கிறோன்ட்டு நம்மளுக்கும் தெரியாது. ஆனால் வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கிறதும் நம்ம தான், லேட்டாக தூங்குறதும் நம்ம தான். எல்லா வேலையும் நம்ம மட்டும்தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமைல ஆம்பளைங்களுக்கெலாம் லீவ் இருக்கும், ஜென்ஸுக்கெலாம். பட் லேடிஸ்க்கு வந்து 365 நாளுமே வந்து ஒர்க் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வீட்டில் என்ன சொல்லுவாங்க? உனக்கு என்னப்பா, நீ வீட்டில் இருக்க ஜாலியாக அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாலியாக இருக்கோமா இல்லையான்ட்டு நம்மளுக்கு தான் தெரியும். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் உனக்கு என்ன ஜாலியாக வீட்டில் படுத்துன்னு ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து மற்ற வேலைலாம் வந்து அதுவாக செஞ்சுக்குதா? இப்போ பாத்திரம் தேய்க்கணுன்னா நம்ம வீட்டில் இருக்கோம் ஜாலியாக படுத்துட்ருக்கோம்னு சொல்கிறோம். பாத்திரம்லாம் வந்து அதுவே தேய்ச்சி கவுத்துக்குதா? துணியெலாம் அதுவே துவச்சி உணர்த்திக்குதா? இல்லை வீடெல்லாம் பெருக்கி அதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் நடக்குதா? நம்ம எல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் படுத்துட்டா இந்த மாதிரி பேச்செலாம் வரும். இது மாதிரி யார் யாருக்கெல்லாம் வருதுன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.